Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரொம்பவே ஒரு வித்தியாசமான டாபிக் நம்ம கற்றுக்க போகிறோம். நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு எங்ககிட்ட 2 PDF இருக்குது. நீங்கள் ஹிந்தியில் பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழில் பதிலாக அப்படிங்கிற வார்த்தையை ஹிந்தியில் பத்லே அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதிலாக அப்படிங்கிற வார்த்தையை நம்ம நிறைய இடங்களில் நம்ம யூஸ் பண்ணுறோம். எனக்கு பதிலாக, அவனுக்கு பதிலாக, அவளுக்கு பதிலாக, எங்களுக்கு பதிலாக, இந்த மாதிரி நிறைய இடத்துல நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பதிலாக அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி நம்ம பேசுகிறோம். ஸோ இதை எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிறோம். நான் முதலே சொன்னது மாதிரி பதிலாக அப்படிங்கிறத ஹிந்தியில் பத்லே அப்படின்னு சொல்கிறோம். பட் இதே வார்த்தையை இன்னொரு மாதிரியும் யூஸ் பண்ணுறாங்க, பஜாய். இந்த பஜாய் அப்படிங்கிறத பதிலாக அப்படிங்கிற மீனிங்கில் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதிகமாக நம்ம பேச்சு வழக்கில் யூஸ் பண்ணுறது பஜாய். எனக்கு பதிலாக, எனக்கு பதிலாக அப்படிங்கிறத மேரே பஜாய், மேரே பஜாய் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு மாதிரி சொல்றதுக்கு மேரே பத்லே அப்படின்னு சொல்லணும். அவனுக்கு பதிலாக அப்படிங்கிறதுக்கு உஸ்கே பஜாய், உஸ்கே பஜாய். இதை உஸ்கே பத்லே அப்படின்னு சொல்லலாம். ஹிந்தியை பொறுத்தவரை அவனுக்கு பதிலாக அப்படிங்கிறதையும் அவளுக்கு பதிலாக அப்படிங்கிறதையும் ஒரே மாதிரி தான் சொல்கிறோம், உஸ்கே பஜாய். எங்களுக்கு பதிலாக, எங்களுக்கு பதிலாக அப்படிங்கிறதுக்கு ஹமாரே பஜாய் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா ஹமாரே பத்லே அப்படின்னு சொல்லணும். நம்ம ஹமாரே அப்படின்னா எங்களுக்கு அப்படி தானே சொல்கிறோம். இதே தான் ஹமாரே பஜாய் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு பதிலாக ரொம்ப சிம்பிள் தான், ஆப்கே பஜாய் அல்லது ஆப்கே பத்லே அப்படின்னு சொல்லணும். அவர்களுக்கு பதிலாக இதை உன்கே பஜாய், உன்கே பஜாய் அல்லது உன்கே பத்லே அப்படின்னு சொல்லணும். இப்போ சில வாக்கியங்களை பார்க்கலாம். இதற்கு பதிலாக அதை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம இந்த மாதிரிலாம் அடிக்கடி பேசுவோம். இதுக்கு பதிலாக அதை எடுத்துக்கோங்க, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது பேசுவோம் இல்லையா? இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னா இஸ்கே பஜாய் உசே லே லிஜியே அப்படின்னு சொல்லணும். இஸ்கேனா இதற்கு, பதிலாக அப்படிங்கிறது பஜாய், உசே அதை, எடுத்துக்கொள்ளுங்கள், லே லிஜியே அப்படின்னு சொல்லணும்.
இதற்கு பதிலாக அதை எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்கு இஸ்கே பஜாய் உசே லே லீஜியே அப்படின்னு சொல்லணும். நம்ம எங்கெல்லாம் பஜாய் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு பதிலாக பத்லே அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரெண்டு வார்த்தையுமே தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். பஜாய் அப்படிங்கிறதுக்கும் பத்லே அப்படிங்கிறதுக்கும் ஒரே மீனிங் தான், பதிலாக அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு நபரோட பேரை சொல்லி சொல்கிறதா இருந்தால் கூட அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். உதாரணமாக ராஜாவுக்கு பதிலாக அப்படிங்கிறத ராஜா கே பஜாய் அப்படின்னு சொல்லலாம். பிரியாவுக்கு பதிலாக அப்படின்னா பிரியா கே பஜாய் அப்படின்னு சொல்லணும். அதற்கு பதிலாக பணம் கொடுங்கள், அதற்கு பதிலாக பணம் கொடுங்கள் அப்படின்னா உஸ்கே பஜாய் பைசே தீஜியே அப்படின்னு சொல்லணும். உஸ்கே பஜாய் அப்படின்னா அதற்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். பணம் கொடுங்கள், பைசே தீஜியே, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ வாக்கியங்களை நீங்களும் உருவாக்கி நீங்கள் பழகிறது ரொம்ப நல்லது. இந்த வாக்கியத்தை உஸ்கே பத்லே பைசே தீஜியே அப்படின்னு சொல்லலாம். உஸ்கே பத்லே பைசே தீஜியே அப்படின்னா அதற்கு பதிலாக பணம் கொடுங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த புத்தகத்திற்கு பதிலாக வேற புத்தகம் கொடுங்கள். ஒரு பர்ச்சேஸ் பண்ற இடத்துல இந்த மாதிரி பேசுவோம் இல்லையா, இந்த புத்தகத்துக்கு பதிலாக வேற புத்தகம் கொடுங்கள். இதை ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? Is கிதாப் கே பஜாய் கோய் அவுர் கிதாப் தீஜியே. Is கிதாப் கே பஜாய் கோய் அவுர் கிதாப் தீஜியே அப்படின்னு சொல்லணும். Is கிதாப் கே பஜாய் அப்படின்னா இந்த புத்தகத்திற்கு பதிலாக அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த கே அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்றோம். கோய் அவர் கிதாப் அப்படின்னா வேற ஏதாவது புத்தகம் அப்படிங்கிற மாதிரி மீனிங். தீஜியே கொடுங்கள். Is கிதாப் கே பஜாய் கோய் அவுர் கிதாப் தீஜியே அப்படின்னா இந்த புத்தகத்திற்கு பதிலாக வேற புத்தகம் கொடுங்கள் அப்படின்னு அர்த்தம். எனக்கு பதிலாக போ, நான் போல எனக்கு பதிலாக போ, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா. இதை மேரே பஜாய் ஜாவோ, மேரே பஜாய் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். மேரே பஜாய் அப்படின்னா எனக்கு பதிலாக, ஜாவோ போ. இதே வாக்கியத்தை மேரே பதிலே ஜாவோ அப்படின்னு சொல்லலாம். அவனுக்கு பதிலாக நீ வா, அவனுக்கு பதிலாக நீ வா அப்படிங்கிறத உஸ்கே பஜாய் தும் ஆவோ, உஸ்கே பஜாய் தும் ஆவோ அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை உஸ்கே பதிலே தும் ஆவோ அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு பதிலாக நீ செய், எங்களுக்கு பதிலாக நீ இதை செய், இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா. எங்களுக்கு பதிலாக நீ செய் அப்படிங்கிறத ஹமாரே பஜாய் தும் கரோ, ஹமாரே பஜாய் தும் கரோ அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ஈஸி தான். ஹமாரே பஜாய் அப்படின்னா எங்களுக்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். தும் கரோ நீ செய், எங்களுக்கு பதிலாக நீ செய் அப்படின்னா ஹமாரே பஜாய் தும் கரோ அப்படின்னு சொல்லணும். அவனுக்கு பதிலாக நான் விளையாடினேன். அவனுக்கு பதிலாக நான் விளையாடினேன் அப்படிங்கிறத உஸ்கே பஜாய் மைனே கேலா, உஸ்கே பஜாய் மைனே கேலா அப்படின்னு சொல்லணும். உஸ்கே பஜாய் அப்படின்னா அவனுக்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். நான் விளையாடினேன், மைனே கேலா அப்படின்னு சொல்லணும். இது பாஸ்ட் டென்ஸ் அப்படிங்கிறதுனால நம்ம மே அப்படிங்கிறதோட நே சேர்த்து மைனே அப்படின்னு சொல்கிறோம். கேலா அப்படின்னா விளையாடினேன் அப்படின்னு அர்த்தம். உஸ்கே பஜாய் மைனே கேலா அப்படின்னா அவனுக்கு பதிலாக நான் விளையாடினேன் அப்படின்னு அர்த்தம். எனக்கு பதிலாக ராஜா வந்தான். எனக்கு பதிலாக ராஜா வந்தான். இது எப்படி சொல்லலாம்? மேரே பஜாய் ராஜா ஆயா. மேரே பஜாய் ராஜா ஆயா அப்படின்னு சொல்லணும். மேரே பஜாய் எனக்கு பதிலா, ராஜா ஆயா அப்படின்னா ராஜா வந்தான். இதே வாக்கியத்தை மேரே பதிலே ராஜா ஆயா அப்படின்னு சொல்லலாம். எங்கெல்லாம் நம்ம பஜாய் அப்படின்னு நம்ம யூஸ் பண்றோமோ அங்கெல்லாம் பத்லே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேரே பத்லே ராஜா ஆயா அப்படின்னு சொல்லிக்கலாம். எனக்கு பதிலாக அவன் பேசுனான், எனக்கு பதிலாக அவன் பேசுனான், இந்த மாதிரிலாம் நம்ம கான்வர்சேஷனில் பேசுவோம். எனக்கு பதிலாக அவன் பேசுனா அப்படிங்கிறத மேரே பஜாய் ஓ போலா, மேரே பஜாய் ஓ போலா அப்படின்னு சொல்லணும். மேரே பஜாய் எனக்கு பதிலாக, அவன் பேசினான் அப்படிங்கிறத ஓ போலா அப்படின்னு சொல்லணும். அவனுக்கு பதிலாக நான் எழுதினேன். உஸ்கே பஜாய் மைனே லிகா, உஸ்கே பஜாய் மைனே லிகா அப்படின்னு சொல்லணும். இந்த வாக்கியத்தை உஸ்கே பதிலே மைனே லிகா அப்படின்னு சொல்லலாம். எனக்கு பதிலாக அவன் வருவான், நான் வரல, எனக்கு பதிலாக அவன் வருவான். இது எப்படி ஹிந்தியில் சொல்றதுன்னா மேரே பதிலே ஓ ஆயேகா, மேரே பதிலே ஓ ஆயேகா அப்படின்னு சொல்லலாம். மேரே பஜாய் ஓ ஆயேகா அப்படின்னு சொல்லலாம். இந்த வாக்கியம் ஃபியூச்சர் டென்ஸ். ஆயேகா அப்படின்னா வருவான் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஹிந்தி கற்றுக்கும் போது வீட்டிலே ட்ரைனிங் எடுக்கிறது நல்லது. வீட்டில் ஏதோ கொடுக்குறாங்க, இதுக்கு பதிலாக அது கொடு, நம்ம கேட்கலாம் இல்லையா, இதற்கு பதிலாக அதை கொடு. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்போ நம்ம கற்றுக்கிட்டு இருக்க இந்த பதிலாக அப்படிங்கிற இந்த வார்த்தைகள் நம்ம மைண்டை விட்டு போகாது. ஸோ ஈஸியாக நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஹிந்தி பேசுகிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவனுக்கு பதிலாக நான் போவேன்.
அவனுக்கு பதிலாக நான் போவேன் அப்படிங்கிறத உஸ்கே பத்லே மே ஜாவுங்கா, உஸ்கே பத்லே மே ஜாவுங்கா அப்படின்னு சொல்லணும். இதே வாக்கியத்தை உஸ்கே பஜாய் மே ஜாவுங்கா அப்படின்னு சொல்லலாம். ஜாவுங்கா அப்படின்னா போவேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்றதா அர்த்தம். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்றதா இருந்தா உஸ்கே பஜாய் மே ஜாவுங்கி அப்படின்னு சொல்லணும். எங்களுக்கு பதிலாக அவர்கள் செய்வார்கள். எங்களுக்கு பதிலாக அவர்கள் செய்வார்கள். இதை ஹமாரே பஜாய் வே கரேங்கே அப்படின்னு சொல்லணும். ஹமாரே பஜாய் அப்படின்னா எங்களுக்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். வே அப்படின்னா அவர்கள், கரேங்கே செய்வார்கள். எங்களுக்கு பதிலாக அவர்கள் செய்வார்கள் அப்படின்னா ஹமாரே பஜாய் வே கரேங்கே அப்படின்னு சொல்லணும். டீக்கு பதிலாக காஃபி குடி, இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா? டீக்கு பதிலாக காஃபி குடி. இதை சாய்க்கே பஜாய் காஃபி பியோ, சாய்க்கே பஜாய் காஃபி பியோ அப்படின்னு சொல்லணும். சாய்க்கே பஜாய் அப்படின்னா டீக்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். சாய் அப்படின்னா டீ, காஃபி குடி காஃபி பியோ. டீக்கு பதிலாக காஃபி குடி, சாய்க்கே பஜாய் காஃபி பியோ அப்படின்னு சொல்லணும். நடப்பதற்கு பதிலாக ஓடு. ஒரு வாக் போகும்போது சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி மெதுவாக நடக்க வேண்டாம், ஓடு, நடக்கிறதுக்கு பதில் ஓடு, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? இதை சல்னேக்கே பஜாய் தௌடோ, சல்னேக்கே பஜாய் தௌடோ அப்படின்னு சொல்லணும். சல்னேக்கே பஜாய் அப்படின்னா நடப்பதற்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். ஓடு அப்படின்னா தௌடோ, நடப்பதற்கு பதிலாக ஓடு, சல்னேக்கே பஜாய் தௌடோ அப்படின்னு சொல்லணும். சொல்வதற்கு பதிலாக செய், சொல்றதுக்கு பதில் செய், இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா? சொல்வதற்கு பதிலாக செய் அப்படிங்கிறத கஹ்னேக்கே பஜாய் கரோ அப்படின்னு சொல்லணும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு தெரிந்த வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணி நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணுறோம். ஈஸியாக கற்றுக்கலாம். கஹ்னேக்கே பஜாய் அப்படின்னா சொல்வதற்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். கஹ் அப்படின்னா சொல்றது, கரோ அப்படின்னா செய். கஹ்னேக்கே பஜாய் கரோ அப்படின்னா சொல்வதற்கு பதிலாக செய் அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நான் தூங்குவதற்கு பதிலாக விளையாடினேன். நான் தூங்குவதற்கு பதிலாக விளையாடினேன். இதை ஹிந்தியில் எப்படி சொல்றதுன்னு நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த வாக்கியத்தில் இருக்கிற எல்லா வார்த்தைகளுமே உங்களுக்கு ஹிந்தியில் நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி பழகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. திரும்பவும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.